ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அங்கன்வாடி பணி நியமனம் வந்து எப்போ நடக்க போகுது, ரிசல்ட் வந்து முப்பத்தெட்டு மாவட்டத்துக்கும் செலெக்ஷன் ரிசல்ட் வந்து எப்போ வரும், இந்த அங்கன்வாடி பணி நியமனத்தில் கட் ஆஃப் மார்க் இருக்குதா, அந்த கட் ஆஃப் மார்க் எவ்வளவு, அதற்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா பணம் கேட்குறாங்களா, எவ்வளோ கேட்குறாங்க, யாருக்கெல்லாம் வந்து முன்னுரிமை இருக்குது அப்படின்ற ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். நம்மளுடைய சேனலை நீங்கள் முதல் தடவை பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்களுக்கு இந்த வேலை சம்மந்தமாக ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை கொடுக்குறேன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், part time job பற்றி எல்லோரும் கேட்டுகிட்டே இருந்தீங்க, அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. இந்த ஜாப் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒர்க்கிங் உமனாக இருந்தாலும் சரி, ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, நீங்கள் தாராளமாக பண்ணலாம். இது வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஜாப் தாங்க. இந்த ஜாபுக்கு எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டும் தேவையில்லை, எந்த குவாலிஃபிகேஷனும் தேவையில்லை. தாராளமாக நீங்கள் வீட்டில் இருந்தே பண்ணலாம். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் கண்டிப்பாக இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், கண்டிப்பாக போய் செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணி பார்த்துட்டு ஜாயின் பண்ணி ஜாயின் பண்ணினீங்கன்னா அவங்க மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு சொல்லுவாங்க. இந்த அங்கன்வாடியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் எல்லா மாவட்டங்கள்லையுமே இன்டர்வியூ நடந்து முடிச்சிருச்சு வெற்றிகரமாக. எல்லா மாவட்டங்களுமே நல்லாவே வந்து இன்டர்வியூ கொடுத்தாங்க, நல்லாவே வந்து பெர்ஃபார்ம் பண்ணாங்க. அதாவது ரொம்ப வந்து கேள்விகள் கேட்காம பேசிக்கான கேள்விகள் தான் கேட்டாங்க. ஆல்மோஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா முப்பத்தெட்டு மாவட்டங்களுக்கும் நடந்து முடிக்க போகுது. இதற்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா செலெக்ஷன் லிஸ்ட் எப்போ வரும் அப்படின்னு வந்து எல்லாருடைய டவுட்டாகவும் இருக்குது. இன்னும் ஒரு சில பேருமே வந்து இன்னும் கேட்டுக்கிட்டே இருக்காங்க, எனக்கு இன்னும் செலெக்ஷன் ரிசல்ட் வரல அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருக்கீங்க. கண்டிப்பாக வந்து ஒன் ஆர் டூ மந்த்ஸ்க்குள்ளே கண்டிப்பாக வந்துடும். அதாவது இந்த ஜூலை அப்படின்றதுக்குள்ளே, ஜூலை எண்டுக்குள்ளே வர்றதுக்கான சான்ஸ் இருக்குது. ஏன்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சில மாவட்டங்களுக்கு அதிலேருந்து டிலே கூட ஆகலாம். ஆல்ரெடி நடந்து முடிந்த மாவட்டங்களுக்கு முதல்ல இன்டர்வியூ நடந்து முடிந்த மாவட்டங்களுக்கு ஃபஸ்ட்டு ரிசல்ட் வந்து வெளியிடுவாங்க. அதற்கப்புறமா இந்த ஜூன் மாதம் நிறைய மாவட்டங்களுக்கு இன்டர்வியூ நடக்குது, நடந்துகிட்ருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஜூலை ஆகஸ்ட்டு கூட ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதில் வந்து கட் ஆஃப் மார்க் எவ்வளோ வரும், கட் ஆஃப் மார்க் இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. கண்டிப்பாக பார்த்திங்க அப்படின்னா இந்த அங்கன்வாடி பணி நியமனத்துக்கும் கட் ஆஃப் மார்க்கு அவங்க கொடுப்பாங்க. ஆனால் நமக்கு வந்து அதை பப்ளிஷ் பண்ண மாட்டாங்க. அவங்க வந்து ஒரு கட் ஆஃப் மார்க், இந்த கம்யூனிட்டிக்கு இவ்வளோ கட் ஆஃப் மார்க்கு, இந்த ப்ரையாரிட்டி வச்சுருந்தாங்கன்னா இவ்வளோ கட் ஆஃப் மார்க்கு அப்படின்னு அவங்க ஒரு ஃபிக்ஸ் பண்ணி தான் நமக்கு பணி நியமனத்துக்கு செலெக்ஷன் லிஸ்ட் அனுப்புவாங்க.
அப்ராக்சிமேட்டாக எவ்வளோ இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கும் ஒவ்வொரு ஒரு வித்தியாசமான ஒரு மார்க் இருக்கும். ஆல்மோஸ்ட் நீங்கள் எல்லாமே சேர்த்து சர்டிஃபிகேட்டு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட இன்டர்வியூ எல்லாமே சேர்த்து வந்து ஒரு செவன்ட்டி மார்க் அப்படின்ற நூற்றுக்கு ஒரு நூறு மார்க்குக்கு செவன்ட்டி மார்க் அந்த மாதிரி எடுத்திருந்தீங்கனாலே கண்டிப்பாக பணி நியமனம் கொடுக்கறதுக்கு சான்ஸ் இருக்குது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே தெரியும், நம்ம இன்டர்வியூ வந்து நல்லா அட்டன் பண்ணியிருக்கோமா இல்லையா, நம்ம அவங்க கேட்ட கேள்விகளுக்கு நம்ம பதில் சொல்லியிருக்கோமா இல்லையா அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஸோ உங்களுக்கே எவ்வளோ மார்க் வரும் அப்படின்றதுமே வந்து நீங்கள் சொல்லலாம். கண்டிப்பாக வந்து ஒரு எழுபது மார்க் கூட வரும், இல்லை எண்பது மார்க் கூட வரும். நான் வந்து அந்த அளவுக்கு இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கேன். என்னோட டெ சர்டிஃபிகேட்டில் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா டென்த்து டுவெல்த்தாக இருக்கட்டும் நான் நல்ல மார்க் எடுத்திருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வந்து செலெக்ஷன் ரிசல்ட்டில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுலேயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய ப்ரையாரிட்டி விஷயங்களும் வந்து இருக்குது. ப்ரையாரிட்டிக்கு அவங்க வந்து ஃபஸ்ட்டு சீட்டு வந்து ஒதுக்குறாங்க. ஒரு ஒரு அங்கன்வாடியில் ஒரு ரெண்டு வேக்கன்சி இருக்குன்னா ஃபஸ்ட்டு ஒரு ப்ரையாரிட்டிக்கு ஒரு வேக்கன்சி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நார்மல் ப்ரையாரிட்டி இல்லாதவங்களுக்கு ஒரு வேக்கன்சி, அந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. எல்லாத்தையுமே வந்து ப்ரையாரிட்டிக்கே வந்து கொடுக்க மாட்டாங்க. ப்ரையாரிட்டிக்கு ஒரு சீட்டுனா இதற்கும் ஒரு சீட்டு, அதாவது ப்ரையாரிட்டி இல்லாதவங்களுக்கும் ஒரு சீட்டு, அந்த மாதிரி தான் இதுவும் ஒதுக்குவாங்க. ஸோ அதனால் யாருமே வந்து கவலைப்படாதீங்க. ப்ரையாரிட்டியே இல்லையே, எனக்கு வந்து வேலை கிடைக்குமா, செலெக்ஷன் லிஸ்ட் வருமா எனக்கு அப்படின்னு சொல்லி கவலையப்படாதீங்க. இரண்டு பேருக்குமே சமமாக தான் வந்து பண்ணுவாங்க. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா விடோ விடோ வந்து ஒரு தனி கேட்டகரியாகவே வந்துடுவாங்க. கண்டிப்பாக அவங்களுக்குமே வந்து ஒவ்வொரு சீட் வந்து ஒதுக்குவாங்க. யாருக்கெல்லாம் முன்னுரிமை இருக்குது, யாருக்கெல்லாம் ப்ரையாரிட்டியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் விடோவாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ப்ரையாரிட்டி கிடைக்கும். அதற்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் கணவனால் கைவிடப்பட்டவர் அந்த மாதிரி இருந்தாலும் உங்களுக்கு ப்ரையாரிட்டி இருக்கும். இதற்கான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதற்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் தமிழ் வழி கல்வி பயின்றிருந்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு ப்ரையாரிட்டி இருக்குது. அப்புறமா பார்த்திங்கன்னா ex service man, ex army இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு ப்ரையாரிட்டி கொடுப்பாங்க. அடுத்ததாக பார்த்திங்க அப்படின்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ்க்கு எப்போ கூப்பிடுவாங்க அப்படின்றதுமே நிறைய பேருக்கு டவுட்டாக இருக்குது. ஆல்ரெடி இன்டர்வியூ அப்போமே எல்லா சர்டிஃபிகேட்டுமே நீங்கள் எடுத்துகிட்டு போயிருப்பீங்க, ஒன்ஸ் செக் பண்ணியிருப்பாங்க. இருந்தாலுமே ஒன்ஸ் உங்களுக்கு செலெக்ஷன் ரிசல்ட் வந்து வெளியிட்டுட்டாங்க, உங்கள் பேர் செலெக்ஷன் லிஸ்ட்டில் வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ஒரு வாரத்துக்குள்ளேயே உங்களை சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ்க்கு கூப்பிடுவாங்க. அந்த ஒரு வாரத்தில் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ் முடிஞ்சதுன்னா அதுலேருந்து ஒரு பத்து பதினஞ்சு நாட்களுக்குள்ளே கண்டிப்பாக நீங்கள் வேலைக்கு போகிற மாதிரி தான் வந்து இருக்குது. ஏன்னா வந்து அங்கன்வாடி பணியிடங்களை கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் வந்து நிரப்புறதுக்கு தான் அவங்க வந்து வேகமாக செயல்பட்டுட்டு வராங்க. கண்டிப்பாக ஒரு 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 இரண்டு மூன்று மாதத்துக்குள்ளே நீங்கள் வந்து அப்ளை பண்ணி உங்களோட சர்டிஃபிகேட் வெரிஃபை பண்ணி நீங்கள் வேலைக்கு ஜாயின் பண்ணுற மாதிரி தான் அவங்க வந்து ப்ராசஸிங்ஸ் பண்ணிகிட்ருக்குறாங்க.
நீங்கள் வந்து நான் நல்லாவே இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வந்து கவலையே படாதீங்க. இல்லை இன்னொரு விஷயம் என்னென்னா, பணம் கொடுத்து நிறைய பேர் வேலை வாங்கிட்டு போகிறாங்க அப்படின்னு இருக்குது. ஆனால் அது வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லா மாவட்டங்கள்லேயும் எல்லா இடத்துலையும் அந்த மாதிரி நடக்கிறதில்ல. ஒரு சில மாவட்டங்களில் வேணால் நடக்கலாம், ஆனால் எல்லா மாவட்டத்திலும் நடக்காது. கண்டிப்பாக அதை பற்றி கவலையே படாதீங்க. நீங்கள் வந்து நல்லா இன்டர்வியூ நான் அட்டன் பண்ணியிருக்கேன், என்னோடய மார்க்கும் நல்ல மார்க்கு தான் டென்த்து டுவெல்த்தில் அப்படின்னு இருந்தீங்கன்னா தைரியமாக இருங்க, உங்களுக்கு வேலை கிடைக்கும். இல்லை நான் ப்ரையாரிட்டி கூட இருக்குது எனக்கு, அது கூட நான் சப்மிட் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறவங்களும் கண்டிப்பாக கவலையே படாதீங்க, நமக்கு வேலை உண்டு. யாராவது உங்கள்கிட்ட பணம் கொடுங்க, இத்தனை லட்சம் கொடுங்க, அத்தனை லட்சம் கொடுங்க, அஞ்சு லட்சம் கொடுங்க, ஆறு லட்சம் கொடுங்க, கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வேலை கிடைக்கும் அப்படின்னு யாராவது உங்ககிட்ட சொன்னாங்கன்னா கண்டிப்பாக வந்து அந்த மாதிரி கொடுக்காதீங்க. ஏன்னா இதில் ஏமாறக்கூடிய விஷயங்களும் இருக்குது. கண்டிப்பாக வந்து ஒரு சிலர் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி பணத்தை கொடுத்து ஏமாந்துட்டு போகிறாங்க. இது முழுக்க முழுக்க கவர்மெண்ட் ஜாப்பு. இந்த ஜாப்பில் சேலரியை பொறுத்தளவில் நமக்கு பேசிக்காக கம்மியாக தான் வரும். ஆரம்பத்தில் ஒரு ஒரு வருஷத்துக்கு ஒரு மூவாயிரம் நாலாயிரம் அந்த மாதிரி தான் சேலரி வரும். அதற்கு போய் நம்ம நாலு லட்சம் அஞ்சு லட்சம் கொடுத்து வேலைக்கு சேர்கிற அளவுக்கு தேவையில்லாதது. அதில் ஏமாறவும் ஏமாறலாம். நீங்கள் கண்டிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா யார் பணம் கேட்டாலும் கொடுக்காதீங்க. சமையலர், உதவியாளர், டீச்சர், அங்கன்வாடி அமைப்பாளர் மூணு பேர்த்துக்குமே ஒரே மாதிரி தாங்க ரிசல்ட் வந்து வெளியிடும். கண்டிப்பாக எல்லாருக்கும் தனித்தனியாகலாம் ரிசல்ட் வந்து வெளியிட மாட்டாங்க. ஏன் அப்படி வெளியிட்டால் வந்து ரொம்ப ப்ராசஸிங்ஸ் போயிட்டே இருக்கும். கண்டிப்பாக மூணு பேருக்கும் சேர்த்து தான் வந்து ரிசல்ட் வந்து வெளியிடுவாங்க. நம்ம சேனலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அங்கன்வாடி சங்கம் தான் ரெகுலராக நம்ம வீடியோஸ் கொடுத்துட்டே வந்து வரோம். கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.